நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லலாம். நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து நம்ம ஜானகி அதுக்கடுத்து வேலன் ரெண்டு பேர்த்தையுமே வந்து வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது ஏன் எதுக்குன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ரத்னம் வந்து அக்கா பசிக்குது, சாப்பாடு இருந்தால் எடுத்து வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம சுமதி இருக்காங்களே அவங்க வந்து சாப்பாடு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எடுத்து வச்ச உடனேயும் சாப்பாடு இன்னைக்கு கம கமன்னு இருக்கேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்க இருக்காங்களா ரத்னம் வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு சாப்பாட்டில். அப்போ வந்து நம்ம வேதா வந்து கேட்குறாங்க, சாப்பாடெல்லாம் எப்படிப்பா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அக்கா சூப்பராக இருக்குது, இது வரைக்கும் இப்படி நான் சாப்பிட்டது கிடையாதே, இந்த கைப்பக்குவமே வேறு மாதிரி இருக்கே, இருந்தாலும் இந்த சாப்பாடு சூப்பர்க்கா, நேற்றும் சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கும் சூப்பராக இருந்துச்சு, ஆமாம் யாருக்கா சமைச்சது, நம்ம சுமதி தானா, இப்படி சமைப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரத்னம் வந்து ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா சுமதி சமைக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா சுமதி சமைக்கலாம் யார், நீ எதுவும் சமைச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இல்லைப்பா நானும் சமைக்கலை, சமைச்சது யாருன்னு தெரிஞ்சா நீ சாப்பிடவே மாட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்க்கா என்னாச்சு, நான் என்ன செய்வேன், சமைச்சது யார் அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நேற்று நீ வாய்க்கு ருசியாக சாப்பிட்டையே அதுவும் இப்போ நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே அதுவும் சமைச்சது நம்ம சுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, அப்போலாம் யார் சமைச்சா அதை நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் வந்து கேட்குறாங்க. வேறு யார், அந்த ஜானகி தான் சமைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரத்னத்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னக்கா சொல்கிற, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ப மாட்டியா அப்படின்னு நீ சுமதிக்கிட்டே கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சுமதி வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லு சுமதி, சமைச்சது யார், உண்மையை சொல்லு, நீ சமைச்சியா இல்லைன்னா அவ சமைச்சாளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரத்னம் வந்து கோவப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கிடுகிடுன்னு காலு கையெல்லாம் ஆரம்பிச்சிருது. அது வந்து அது வந்து சொல்கிறாங்க, சொல்ல போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அம்மா தான் சமைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. என்னது அவள் தான் சாப்பிட்டாளா, அவள் சாப்பிட்டா அதையும் என்கிட்ட சொல்லாமல் இருந்த, எதுக்கு நீ என்கிட்ட உண்மையை மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரத்தனம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை மாமா நான் உண்மையை சொன்னால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களே, அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அப்படின்னா இப்போ மட்டும் சாப்பிடுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, உங்கள் சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், அவள் கைப்பட்ட சாப்பாடு எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டிருந்து வந்து நம்ம சாப்பிட்ட பிளேட்டை வந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. தூக்கி எறிஞ்சால் அது வாசல்கிட்ட போய் விழுகுது. அங்கிட்டிருந்து பார்த்தா நம்ம வள்ளி வேலன் வந்து மறு வீடு போயிட்டு ஜோடியாக வந்து வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்பா வந்து இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு, சாப்பாடு வேறு தூக்கி எறிகிறாங்கன்னே சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து பதறி போய் பக்கத்தில் வராங்க. அப்பா என்னப்பா ஆச்சு, எதுக்குப்பா சாப்பாடு தட்டை வந்து இப்படி தூக்கி எறிகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அமைதியாகவே இருக்காங்க. சொல்லுங்கப்பா, ஆல்ரெடி வந்து உங்களுக்கு உடம்பு வேறு சரியில்லாமல் இருக்குது, டாக்டர் வேறு உங்களை கடை கரெக்டான டயத்துக்கு சாப்பிட சொல்லி டேப்லெட்டெல்லாம் எடுக்க சொல்லியிருக்காரு, அப்படி இருக்கிற நேரத்தில் எதுக்குப்பா இப்படி டென்ஷன் ஆகுறீங்க, நீங்கள் வந்து டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே, ஏன் இப்படி டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நானாப்பா டென்ஷன் ஆகுறேன், என்னை டென்ஷன் ஆக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த இருக்காளே உங்கள் அம்மா, அவள் சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியுமில, அப்படி தெரிஞ்சும் அவள் வந்து சமைச்சிருக்கா, நான் சாப்பிடக்கூடாது, நான் பட்னியாக கிடக்கணும்னு சொல்லிட்டு வேணும்னே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம்மா நீ வந்து மறு வீடு போயிட்டேன் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்ட, இங்கே ரெண்டு நாளாக வந்து இந்த கூத்து தான் நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு தான் தெரியாமல் போச்சு, இப்போ தான் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கம்மா என்னம்மா நீ பண்ணி வச்சிருக்க, நீ தான் சமைச்சியா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி பார்த்து கேட்குறாங்க. ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் சமைச்சேன், ஏன் என் புருஷனுக்கு வந்து நான் சமைக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, திருப்பி திருப்பி வந்து புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்காத, அந்த தகுதியை வந்து நீ எப்பயோ இழந்துட்ட, திருப்பி திருப்பி எனக்கு டென்ஷன் ஆகிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுறேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வேதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதான்ப்பா நான் முன்னாடியே சொன்னேன், இவங்களை வந்து வீட்டில் சேர்க்காத, இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அடித்து துரத்து அப்படின்னு சொன்னேன், நீ கேட்டியா, இப்போ வீட்டில் சேர்த்து வச்ச பாருக்கு, பாரு பிரச்சனை யாருக்கு, நமக்கு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்னால் எதுவுமே பண்ண முடியாதுக்கா, எல்லாமே வந்து சிஎம் கை சிஎம் வரைக்கும் போயிடுச்சு, எல்லாமே வந்து மீடியா எல்லாத்துக்கும் போயிடுச்சு, இப்போ நம்ம அனுப்புனோம்னா பிறகு நம்ம பேரும் இல்லாமல் கட்சி பேரும் கெட்டு போகும், நான் வந்து எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வள்ளி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா தேவையில்லாமல் வந்து நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, இதுதான் உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நின்று அப்பா கிடையாது, நானே வந்து உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவேன், உன்னை மட்டும் இல்லாமல் உன்னையும் சேர்த்து தான் நீயும் தான் வீட்டை விட்டு வெளியே போகிற அப்படின்னு சொல்லிட்டு வேலனை பார்த்து திட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வேலன் வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, ஃபஸ்ட் உள்ளே கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து வேலன் வேலனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. உடனே வந்து ஜானகியை கூப்பிட்டு போயிடுறாங்க. நம்ம வேலன் வந்து வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வள்ளி இருக்காங்களே, அவங்க வந்து அவங்க அப்பா கிட்டே சொல்கிறாங்க, அப்பா எதுக்குப்பா இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்கப்பா, ஆல்ரெடி வந்து உங்கள் உடம்பு வேறு ரொம்ப வந்து மோசமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சமாவது கொஞ்சம் கான்சியஸோடு இருங்க, கோவப்படாதீங்கப்பா, போய் ரெஸ்ட் எடுங்க, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், அம்மாவோ இல்லைன்னா வேலனோ ஏதாவது உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கள், அவங்கள நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரத்னத்தை வந்து ரூமுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி தான் அங்கிட்டு வந்து நம்ம வள்ளி வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க வந்து என்னடா இது கடைசி நேரத்தில் வந்து இப்படி ஆகி போயிடுச்சே, அந்த வள்ளி மட்டும் வரலைன்னா எப்படியா அந்த ஜானகி வந்து வீட்டை விட்டு துரத்திடலாம்னு சொல்லிட்டு நம்ம பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட நம்ம வேதா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.